திருமணத்திற்கு பின்னர் வேறு ஒரு நபருடன் தொடர்பில் இருப்பது ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. இந்த தொடர்பு துணைக்கு தெரிய வரும்போது கொலையில் முடிந்த சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளது. ஆனால் அமெரிக்காவை தனது கணவர் வேறொரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததை கண்டுபிடித்த அவருடைய மனைவி அவருக்கு நூதன தண்டனை ஒன்றை வழங்கியுள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள பெண்ணின் கணவர் இரண்டு ஆண்டுகளாக வேறொரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததை அவரது மனைவி கண்டுபிடித்துள்ளார். இதனையடுத்து எனக்கு இரண்டு வருடங்களாக தொடர்பு இருந்தது, அது எப்படி இருந்தது என்று என்னிடம் கேளுங்கள் என்று எழுதிய பதாகை அவரின் கழுத்தில் மாட்டி அங்குள்ள வேர்ல்ட் வைட்மேன் என்ற வணிக வளாகத்தில் நடக்க வைத்துள்ளார். உடன் வரும் அவரது இந்த மனிதனுக்கு இரண்டு வருடங்களாக தகாத உறவு இருந்துள்ளது என்று கூச்சலிட்டுக் கொண்டே வந்துள்ளார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை இருப்பதாகவும் அந்த பெண் இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நெட்டிசன்கள் பலரும் இந்த தண்டனையை விமர்சித்து வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.